வாங்க, இந்த விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்ம வாழ்ற இந்த உலகம், நம்ம யதார்த்தம், இது முதல்ல எங்க உருவாகுதுன்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? பதில் ரொம்ப தூரத்துல இல்ல, உங்களுக்குள்ள உங்க மனசுல தான் இருக்கு.
நம்ம மனுஷங்க செஞ்ச ஒவ்வொரு சாதனையாகட்டும், இல்ல நம்ம சந்திச்ச ஒவ்வொரு பேரழிவாகட்டும், எல்லாமே முதல்ல ஒரு சின்ன எண்ணமா தான் ஆரம்பிச்சுது. Sadhguru சொல்ற மாதிரி இந்த பூமியில நாம உருவாக்குன எல்லாமே முதல்ல நம்ம மனசுல தான் உருவாச்சு. யோசிச்சு பார்த்தா ஒரு சின்ன சிந்தனை தான் எல்லாத்துக்கும் முதல் புள்ளி.
நம்ம மனசு இருக்கு பாருங்க, அது ஒரு பயங்கர சக்தி வாய்ந்த கருவி. அதனால நல்ல விஷயங்களையும் உருவாக்க முடியும், அதே சமயத்துல மோசமான அழிவையும் உண்டாக்க முடியும். நாம இந்த உலகத்துல பார்க்கிற நல்லது கெட்டது ரெண்டுமே நம்ம மனசோட படைப்புகள் தான். இது நம்ம மனசோட ரெண்டு விதமான திறன்களையும் தெளிவா காட்டுது. அப்போ இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. நம்ம மனசுக்கு இவ்ளோ சக்தி இருக்குன்னா, ஏதோ தற்செயலா இல்லாம நாம விரும்புற வாழ்க்கைய நாம வேணும்னே உணர்வுபூர்வமா எப்படி உருவாக்குறது? அதுக்கான வழியை தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
இந்த ஐடியாவை புரிய வைக்கிறதுக்கு யோக மரபுல ஒரு சூப்பரான கதை இருக்கு. நம்மளே அறியாம தற்செயலா நம்ம வாழ்க்கையை எப்படி உருவாக்குறோம்னா இந்த கதை ரொம்ப அழகா விளக்கும்.
வாங்க, கதைக்குள்ள போலாம். ஒருத்தர் ரொம்ப தூரம் நடந்து செம்ம டயர்டாகிறாரு. அவருக்கே தெரியாம ஒரு ஸ்வர்க பூமிக்குள்ள நுழைஞ்சிடுறாரு. அங்க அவருக்கு முதல்ல தோன்றது, அப்பாடா, எங்கேயாவது உக்காண்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்னு ஒரு சின்ன ஆசைதான்.
அவர் என்ன நினைக்கிறாரோ அது அடுத்த செகண்டே நடக்குது. ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைச்சதும் ஒரு அழகான மரத்தடியில மெத்துன்னு புல்வெளி உருவாகுது. தூங்கி எந்திரிச்சதும் பசிக்குதேன்னு நினைக்கிறாரு. உடனே அவருக்கு புடிச்ச சாப்பாடு எல்லாமே அவர் முன்னாடி வந்து நிக்குது. அடுத்து தாகமா இருக்கேன்னு நினைச்சதும் விதவிதமான பானங்கள் கிடைக்குது. ஆரம்பத்துல எல்லாமே சூப்பரா போயிட்டு இருக்கு.
ஆனா இங்கதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. ஒரு கண்ட்ரோலே இல்லாத, பழக்கப்படுத்தப்படாத மனசு எப்படி நமக்கே எதிரியா மாறுதுன்னு இப்ப பாக்கலாம்.
யோக மரபுல இப்படி ஒரு இடத்துல நிக்காத மனச மார்கடான்னு சொல்லுவாங்க. அப்படின்னா குரங்கு மனசுன்னு அர்த்தம். Sadhguru சொல்ற மாதிரி அதுக்கு ரெண்டு முக்கியமான குணம் இருக்கிறதால தான் அந்த பேரு.
இந்த குரங்கு மனசுக்கு ரெண்டு முக்கியமான குணங்கள் இருக்கு. ஒன்னு, தேவையில்லாத அசைவு. அதாவது நம்ம மனசு சும்மாவே இருக்காது, இங்கிருந்து அங்க, அங்கிருந்து இங்கன்னு தாவிட்டே இருக்கும். இன்னொன்னு நகலெடுத்தல். அதாவது பழைய அனுபவங்களையே திரும்ப திரும்ப காப்பி அடிச்சு நம்ம மேலேயே நமக்கு சந்தேகத்தை உருவாக்கும். இதனால தான் பயிற்சி இல்லாத மனசு ரொம்ப குழப்பமா இருக்கு.
இப்ப பாருங்க, அந்த ஆளோட குரங்கு மனசு வேலை செய்ய ஆரம்பிக்குது. திடீர்னு ஒருவேளை இங்க பேய் பிசாசு இருக்குமோ நினைக்கிறாரு. உடனே பேய்கள் வந்து நிக்குது. ஐயோ, இது என்னைய சித்திரவதை பண்ண போகுதுன்னு நினைச்சதும் அதுங்க அவரை சித்திரவதை பண்ண ஆரம்பிக்குது. கடைசியா இதுங்க என்னைய கொன்னுடும்னு கத்துனப்போ அவர் செத்தே போயிடுறாரு. பாருங்க, சொர்க்கத்துல உட்கார்ந்துட்டு அதை தனக்குத்தானே ஒரு நரகமா மாத்திக்கிட்டாரு.
இதுல என்ன ஒரு ரகசியம்னா, அவர் உட்கார்ந்திருந்தது சாதாரண மரம் இல்ல, அது ஒரு Kalpavriksha. அதாவது நினைச்சதெல்லாம் கொடுக்கற ஒரு கற்பகவிருட்சம். அவர் எதை நினைச்சாரோ அது நல்லது கெட்டது பார்க்காம உடனே நடந்துச்சு. இதுதான் அவரோட சக்திக்கும் அவரோட அழிவுக்கும் காரணமா இருந்துச்சு.
சரி, இந்த கதையிலிருந்து நம்ம வாழ்க்கைக்கு என்ன பாடம்னு இப்ப பார்க்கலாம் வாங்க.
முதல்ல ஒன்ன தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த கற்பக விருட்சங்கிறது நாம காட்டுலயோ மலையிலயோ போய் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு மரம் கிடையாது. அந்த சக்தி நமக்கு வெளியில இல்ல. இங்கதான் முக்கியமான விஷயமே இருக்கு. Sadhguru என்ன சொல்றாருன்னா, ஒருமுகப்படுத்தப்பட்ட நல்லா நிலைநிறுத்தப்பட்ட மனசுதான் ஒரு Kalpavriksha. அந்த நிலைய Samyukti என்ன சொல்றாங்க. சுருக்கமா சொன்னா, உங்க மனசே அந்த ஆசைகளை நிறைவேற்றும் மரமா மாறிடும். சரி, இந்த Samyukti நிலை, அதாவது ஒருமுகப்பட்ட மனசை எப்படி அடையிறது? அதுக்கு நம்மளோட நாலு முக்கியமான பரிமாணங்களை ஒரே நேர்கோட்ல கொண்டு வரணும். அந்த நாலு பரிமாணங்கள் என்னன்னு இப்ப பார்க்கலாமா?
நாம ஒழுங்குபடுத்த வேண்டிய நாலு விஷயங்கள் இதுதான். நம்ம உடம்பு, நம்ம மனசு, நம்ம உணர்ச்சிகள், அப்புறம் நம்ம உயிர் சக்தி. இந்த நாலையும் ஒரே திசையில பயணிக்க வைக்கும்போதுதான் நம்மளோட உண்மையான படைப்பு திறன் வெளிப்படும். நீங்க இந்த நாளையும் ஒரே நேர்கோட்ல கொண்டு வந்துட்டா என்ன நடக்கும் தெரியுமா? உங்க மனசுல ஒரு எண்ணம் உறுதியா இருந்தா போதும், நீங்க ஒரு துரும்ப கூட அசைக்காம நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். உங்க உள் சக்தி அந்த அளவுக்கு ஒருமுகப்படுத்தப்படும்.
கேக்குறதுக்கு இது ஏதோ பெரிய விஷயம் மாதிரி தெரியலாம். ஆனா இந்த பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான முதல் படி இருக்கு. அது என்னன்னு இப்ப பாப்போம். நம்மள நாமளே தடுத்து நிறுத்துறதுக்கு ஒரு பெரிய தடை இருக்கு. அது என்னன்னா, இது நடக்காது, இது சாத்தியம் இல்லைன்னு நினைக்கிற அந்த ஒரு எண்ணம் தான். இந்த ஒரு எண்ணம் வந்தாலே போதும், நாம எடுக்கிற முயற்சிய நாமளே முடக்கிடுவோம்.
இந்த மேற்கோள நல்லா கவனிங்க. எது நடக்கும் எது நடக்காதுங்கிறது இயற்கையோட வேலை, அது நம்ம வேலை இல்ல. நம்ம வேலை என்னன்னா, நமக்கு என்ன வேணுமோ அதுக்காக முழு மனசோட முயற்சி பண்றது மட்டும்தான். சரி, உங்க மனச ஒருமுகப்படுத்த ஆரம்பிக்கிறதுக்கு இதோ ஒரு சிம்பிளான டெய்லி பிராக்டிஸ். தினமும் காலையில எந்திரிச்சதும் இந்த ஒரு எண்ணத்தோட, இந்த ஒரு அர்ப்பணிப்போட உங்கனால தொடங்குங்க. இன்னைக்கு நான் எங்க போனாலும் ஒரு அமைதியான, அன்பான, சந்தோஷமான உலகத்தை உருவாக்குவேன்.
தோத்துருவோமோங்கிற பயத்தை விட அர்ப்பணிப்போட செய்யறதுல தான் சக்தி அதிகம். ஒரு நாள்ல நீங்க நூறு தடவை தடுமாறினாலும் அது தோல்வியே கிடையாது. அது நீங்க கத்துக்கிட்ட நூறு பாடங்கள். இந்த அர்ப்பணிப்பு தான் உங்க மனச கொஞ்சம் கொஞ்சமா ஒழுங்குபடுத்தும்.
சரி, கடைசியா ஒரு கேள்வியோட இந்த பதிவை முடிச்சுக்கலாம். ஒருவேளை உங்களுக்குள்ள இருக்கிற அந்த படைப்பின் மூலத்தோட உங்களுக்கு நேரடி கனெக்ஷன் கிடைச்சா, உங்களால உங்க வாழ்க்கையிலயும் இந்த உலகத்திலயும் என்னெல்லாம் உருவாக்க முடியும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.